பிரியாவும் குமாரும் காதலில் விழுந்தோம். ஆனால் அவர் ஏழ்மையில் இருந்ததால் எங்கள் வீட்டுக்காரர்கள் எனக்கு ஒரு பணக்கார குடும்பத்தில் திருமணம் முடிக்க முயன்றார்கள். அதனால் நான் ஓடிப்போய் குமாரை திருமணம் செய்து கொண்டேன். நாங்கள் இருவரும் ஏழ்மையில் இருந்தாலும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். எங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். பிறகு ஒரு நாள் குமாரின் மரணச் செய்தி வந்தது. நான் குழந்தையுடன் என் வீட்டுக்கு திரும்பிச் சென்றேன். ஆனால் எங்கள் வீட்டாரால் எங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படியாக 3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. நான் என் மகனுடன் வீடுகளில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். இன்று ஒரு பெரிய பங்களாவில் விருந்து நடந்தது. ஏனென்றால் அந்த பெரிய முதலாளி 3 ஆண்டுகளுக்குப் பிறகு அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பி வருகிறார். நான் முதலாளியை பார்த்ததும் என் உடல் நடுங்கியது. ஏனெனில் அவர் குமாரைப் போலவே இருந்தார். அவரை எதிரில் பார்த்ததும் என் கால்கள் தரையில் ஒட்டிக்கொண்டன. என் கண்களுக்கு முன்னால் இருள் சூழ்ந்தது. இது எப்படி சாத்தியம்? குமார் இறந்துவிட்டார் என்று நினைத்தேனே. பிறகு இந்த மனிதர் குமாரைப் போலவே எப்படி இருக்க முடியும்? எனது குழப்பமான மூச்சை கட்டுப்படுத்த முயன்றேன். அமைதியாக கண்களை கீழே தாழ்த்தி சமையலறை பக்கம் நடந்தேன். ஆனால் என் இதயம் வெகுவாக அடித்துக் கொண்டிருந்தது. பெரிய முதலாளி உள்ளே நுழைந்ததும் முழு பங்களாவிலும் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டது. அனைத்து வேலையாட்களும் சுத்தம் செய்வதில் ஈடுபட்டனர். ஆனால் எனக்கு அப்போது வேலையே நினைவில் இல்லை. நான் என்னை மறைக்க வீணான முயற்சி செய்து கொண்டிருந்தேன். பிறகு ஒரு கணம் தைரியம் வந்து அந்த பக்கம் பார்த்தேன். நான் மறைக்க முயல்கிறேன். அதே நபரின் கண்களுடன் என் கண்கள் சந்தித்தன. அவரும் என்னை பார்த்ததும் அவர் கண்களிலும் ஒரு குழப்பம் இருந்தது. நான் மிகவும் குழம்பியிருந்தேன். இது எப்படி முடியும்? என் மனம் சத்தமிடுகிறது. ஆனால் நான் என் மூளையோடு போராடுகிறேன். இல்லை, நான் அவரது மரணச் செய்தியே கேட்டிருக்கிறேன். ஆனால் அவரும் சரியாக அதே மாதிரி தோன்றினார். நான் இழந்தவரைப் போல. அவரும் என்னை பார்த்து சில கணங்கள் நின்றார். பிறகு மேலே சென்றார். திடீரென்று எனக்கு உணர்வு வந்தபோது சமையலறையிலிருந்து ஒரு வேலைக்காரி என்னை கூப்பிடும் குரல் கேட்டது. நான் திடுக்கிட்டு வேலையில் ஈடுபட்டேன். ஆனால் என் மனம் தொடர்ந்து அதே நபரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தது. அவர் குமார் என்றால் இந்த 3 ஆண்டுகளில் அவர் எங்கே இருந்தார்? அவர் ஒருபோதும் திரும்பிப் பார்க்கவில்லை. அவர் குமார் இல்லையென்றால் உலகில் ஒரே முகமும் கட்டமைப்பும் கொண்ட 2 மனிதர்கள் இருக்க முடியுமா? இந்த குழப்பத்தில் விருந்து ஆரம்பித்துவிட்டது. அனைவரும் உணவில் ஈடுபட்டனர். நான் பங்களாவின் ஒரு மூலையில் நின்று என் மனதில் வரும் 1000 எண்ணங்களை தள்ளிக் கொண்டிருந்தேன். ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததும் நான் மறைவாக மீண்டும் அவரை பார்த்தேன். அவர் உண்மையில் குமாரைப் போலவே இருந்தார். ஆனால் அவரது நடை, உடை, பேச்சு எல்லாமே என் குமாரிலிருந்து வித்தியாசமாக இருந்தன. விருந்து முடிந்தபோது நான் மேசையை சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். திடீரென்று யாரோ என் பெயரைச் சொல்லி என்னை அழைத்தார்கள். நடுங்கும் கைகளால் என் சேலையை சரிசெய்து பயத்துடன் மெதுவாக தலை நிமிர்ந்தேன். அவர் எனக்கு நேரே நின்று கொண்டிருந்தார். அதே கண்கள், அதே முகம். ஆனால் அவரது அணுகுமுறையில் ஒரு அந்நியத்துவம் இருந்தது. அவர் என்னிடம் கேட்டார், நான் அவரை தெரிந்திருக்கிறேனா? அவரது கேள்வியை கேட்டதும் என் மூளை செயலிழந்தது. நான் நினைத்தேன், அவர் குமார் என்றால் என்னிடம் இப்படி ஒரு கேள்வியை ஒருபோதும் கேட்க மாட்டார். ஏனென்றால் அவர் என்னை உயிரை விட அதிகம் நேசித்தார். அப்போதுதான் எனக்கு நம்பிக்கை வந்தது. இது என் மாயையாக இருக்க வேண்டும். அவர் என் குமார் இருக்க முடியாது. உங்க பெயர் பிரியாதானே? அவர் இந்த கேள்வியை கேட்டபோது என் இதயத் துடிப்பே நின்றுவிடும் போலிருந்தது. இது என்ன கேலி? என் கண்கள் என்னை ஏமாற்றுகின்றனவா? அல்லது விதி என்னுடன் இன்னொரு விளையாட்டு விளையாடுகிறதா? நான் பேசும் சக்தியை இழந்துவிட்டேன். மிகவும் சிரமப்பட்டு தலையை அசைத்தேன். பிறகு நானும் அவரிடம் கேட்டுவிட்டேன், உங்க பெயர் குமார்தானே? என் பேச்சைக் கேட்டு அவர் என்னை மிகவும் விசித்திரமாக பார்த்தார். பிறகு கூறினார், என் பெயர் குமார் இல்லை, என் பெயர் அரவிந்த். அவரது குரலில் அத்தனை அந்நியத்துவம் இருந்தது. நான் பயந்தே போனேன். அவர் ஒருவேளை என் தவிப்பை உணர்ந்திருக்கலாம். அவர் மேலும் கேட்டார், நீங்கள் என்னை நீண்ட நேரமாய் பார்த்துக் கொண்டிருந்தீர்கள், அதனால்தான் கேட்டேன். என்னை தெரியுமா அல்லது ஏதாவது வேலையா? நான் என்னை கட்டுப்படுத்திக் கொண்டு தலையை இல்லை என்று அசைத்தேன். அவரிடம் மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து ஓடி வந்தேன். அந்த இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. இதயத்தில் 2500 கேள்விகள் பிறந்தன. அவர் குமார் இல்லை என்றால் அவர் என்னை ஏன் கலங்க வைத்தார்? அவர் குமார் என்றால் அவர் என்னை ஏன் அடையாளம் காணவில்லை? மறுநாள் நான் வேலைக்குச் சென்றபோது மற்ற வேலையாட்களிடம் ஜமாலை பற்றி கேட்டேன். எனக்கு இன்னும் நிச்சயமாக தெரியவில்லை. பிறகு எனக்குத் தெரிந்தது, அவர் உண்மையிலேயே அமெரிக்காவில்தான் வசித்து வந்தார். 3 ஆண்டுகளுக்குப் பிறகுதான் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். அவருக்கு குமார் என்று யாரும் உறவினர் கூட இல்லை. நான் என்னை தானே சமாதானப்படுத்திக் கொண்டேன். இது ஒரு தற்செயல் நிகழ்வுதான். ஆனாலும் என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இருந்தது. இந்த நபரை பார்த்ததும் என் குமார் ஏன் நினைவுக்கு வருகிறார்? சில நாட்களுக்குப் பிறகு அந்த மனிதர் என்னை அழைத்தார். அவர் கூறினார், உங்களிடம் ஏதோ கேட்கணும். அன்று என் பெயர் குமார் இல்லையா என்று ஏன் கேட்டீர்கள்? நான் உண்மையைச் சொல்ல முடிவு செய்தேன். ஏனென்றால் என் மனமும் அமைதியாக இல்லை. பிறகு நான் அவரிடம் என் கதையைச் சொன்னேன். நான் பேசி முடித்ததும் அவர் நீண்ட நேரம் என்னை பார்த்துக் கொண்டிருந்தார். நான் பயந்தே போனேன், அவர் கோபப்படுவாரோ என்று. அவர் எவ்வளவு பணக்காரர், நான் ஒரு சாதாரண வேலைக்காரி. அவரை என் காதலன் என்று நினைத்து நான் ஏமாற்றமடைந்தேன். ஆனால் அவர் கதையைக் கேட்டதும் என் கால்கள் கீழே சரிந்தன. என் பெயர் பிரியா. நான் காஷ்மீர் பாதுகாப்பு பகுதியில் வசித்தேன். நான் ஒரு பணக்கார உயர் குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் அப்பாவுக்கு இறக்குமதி ஏற்றுமதி வணிகம் இருந்தது. வீட்டில் செல்வம் பெருகியது. என் அம்மா ஒரு சமூக சேவகராக இருந்தார். ஒரு NGOவை நடத்தினார். எங்களுக்கு 3 சகோதரிகள். நான் பெரியவள். என்னை விட இளையவர்கள் இரட்டை பிள்ளைகள். அப்பா ஒரு மகன் வேண்டும் என்று விரும்பினார், அவரது வணிகத்தை கவனித்துக் கொள்வதற்காக. ஆனால் அம்மா இரட்டையர்களைப் பெற்ற பிறகு மேலும் குழந்தை இல்லை என்று நிலைமை ஏற்பட்டது. அப்பாவிடம் பணம் குறைவில்லை. அம்மாவுக்கு சிகிச்சை அளிக்க முயன்றார், ஒரு மகன் கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் எந்த முயற்சியும் பலன் அளிக்கவில்லை. ஒரு ஆண் குழந்தையை தத்து எடுக்கவும் முயன்றார். ஆனால் அம்மா அதற்கு சம்மதிக்கவில்லை. எங்கள் மூவரிடமும் அளவுக்கதிகமான அன்பு இருந்ததால் வேறொரு குழந்தையை சமமாக நடத்த முடியுமா என்று பயந்தார். இந்த விவாதத்தில் அம்மாவே வென்றார். எனவே அப்பா தனது ஆசையை மனதில் அடக்கிக் கொள்ள வேண்டியதாயிற்று. ஆனால் அதன் பிறகு அவர் என்னை தனது மகனாகவே கருதி வணிகத்தை என்னிடம் ஒப்படைக்க முடிவு செய்தார். அதனால் சிறு வயது முதலே அவர் என்னை மற்ற சகோதரிகளை விட அதிக கவனத்துடன் வளர்த்தார். என் ஒவ்வொரு வார்த்தையையும் முதலில் கேட்டு நிறைவேற்றினார். எனக்கு இதில் பெருமையாக இருந்தது. எனவே அப்பா என்னை சிறு வயதிலிருந்தே வணிக சந்திப்புகளில் கூட்டிச் செல்ல ஆரம்பித்தார். சந்தையின் ஏற்ற இறக்கங்களை எப்படி கண்காணிப்பது, நல்ல ஒப்பந்தங்களை எப்படி செய்வது என்பதை கற்றுக் கொடுத்தார். நான் பட்டம் முடித்ததும் அப்பா என்னை லண்டனுக்கு அனுப்பினார், வணிகத்தைப் பற்றி மேலும் கற்றுக்கொள்ள. அம்மா அப்போது முதன்முறையாக கூறினார், அப்பா என்னை மிகவும் முக்கியத்துவம் அளித்துவிட்டார் என்று. அவர் எனது ஒவ்வொரு ஆசையையும் நிறைவேற்றினார். அம்மா விரும்பினார் நான் ஒரு சாதாரண பெண்ணைப் போல திருமணம் செய்து கொண்டு வீட்டை நடத்தலாம். ஆனால் அப்பா என்னை நாட்டின் முன்னணி வணிகப் பெண்ணாக ஆக்க விரும்பினார். ஆனால் அப்பா எவ்வளவு தீவிரமாக இருந்தார் என்று எனக்கு தெரியாது. அவருக்கு என் சொந்த மகிழ்ச்சியைப் பற்றி கவலையில்லை. அவருக்கு அவரது வணிகமே முக்கியம். இதை புரிந்து கொள்ள எனக்கு நீண்ட நேரம் பிடித்தது. அம்மா பலமுறை அப்பாவிடம் சொல்லியிருக்கிறார், என்னை வணிகத்தில் அதிகம் ஈடுபட விடக்கூடாது என்று. ஆனால் அப்பா சொன்னார், ஒரு மகனை தத்து எடுக்க அனுமதிக்காததால் ஒரு மகளிடமாவது தனது விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று. அம்மா அமைதியாகிவிட்டார். தனது வருத்தத்தை உணர்ந்தார். லண்டனுக்கு போன பிறகு நான் அங்குள்ள வாழ்க்கை முறையில் ஈர்க்கப்பட்டேன். வணிகத்தில் மட்டுமில்லாமல் வாழ்க்கையையும் அனுபவிக்க வேண்டும் என்று உணர்ந்தேன். அப்போதுதான் எனக்கும் குமாருக்கும் சந்திப்பு ஏற்பட்டது. அவரும் வணிக நோக்கத்துடன் லண்டனில் இருந்தார். வணிக டிகிரி பெறுவதற்காக வந்திருந்தார். எங்கள் சந்திப்பு ஒரு வணிக சந்திப்பில் நடந்தது. அவர் பேசும் முறை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவர் ஒரு அமைதியான, புத்திசாலியான இளைஞர். நாங்கள் பல சந்திப்புகளில் சந்திக்க ஆரம்பித்தோம். நட்பு வளர்ந்தது. குமார் தனது குடும்பத்தைப் பற்றி சொன்னார். அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆனால் எனக்கு அவர் சாதாரணமாகத் தெரியவில்லை. அவர் எனக்கு மிகவும் சிறப்பானவராக இருந்தார். குமார் தனது தாயின் ஒரே ஆதாரமாக இருந்தார். அவர் சொந்தமாக ஏதாவது செய்ய விரும்பினார். லண்டனில் வணிகம் படிக்க வந்தார். ஆனால் அவர் என் இதயத்தை கவர்ந்துவிட்டார். லண்டனில் நாங்கள் ஒன்றாக கழித்த நாட்கள் என் வாழ்க்கையில் மிக அழகான நாட்கள். நான் குமாரின் அன்பில் மிகவும் ஆழமாக சிக்கிக் கொண்டேன். நான் முடிவு செய்தேன், இந்தியாவுக்கு திரும்பியதும் அம்மா அப்பாவிடம் குமாரைப் பற்றி பேசுவேன். அவர் ஒரு திறமையான இளைஞர் என்று நம்பினேன். அப்பாவுக்கும் அவர் பிடிக்கும் என்று நினைத்தேன். அவர் விரைவில் வெற்றிகரமான வணிகராக மாறுவார் என்று நினைத்தேன். எனவே எங்கள் உறவில் எந்த எதிர்ப்பும் இருக்காது என்று நினைத்தேன். ஆனால் நான் அப்பாவைப் பற்றி தவறாக மதிப்பிட்டுவிட்டேன். நான் அப்பாவிடம் குமாரைப் பற்றி பேசிய போதுதான் இது தெரிய வந்தது. குமாரின் குடும்பம், வணிகத் திட்டங்கள் எல்லாவற்றையும் சொன்னேன். அப்பா மகிழ்ச்சியடைவார், என் தேர்வை பாராட்டுவார் என்று நினைத்தேன். ஆனால் அப்பா கோபத்தில் கொதித்தெழுந்தார். அவர் கேட்டார், நான் என்ன கனவு காண்கிறேன்? என் வணிகத்தை ஒரு ஏழை இளைஞரிடம் ஒப்படைக்க வேண்டுமா? எனக்கு நம்பிக்கை இருக்கவில்லை. குமாரின் குடும்பப் பின்னணி எங்கள் குடும்பத்துடன் பொருந்தவில்லை. அவருக்கு குமார் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர் போல் தெரிந்தது. அவர் குமாரை சந்திக்கவும் மறுத்துவிட்டார். நான் அப்பாவுக்கு விளக்க முயன்றேன். குமார் ஒரு நல்லவர், என்னை நேசிக்கிறார், என் வாழ்க்கையை என்னோடு கழிக்க விரும்புகிறார் என்று. ஆனால் அப்பா கடுமையாக சொன்னார், நான் என் வாழ்க்கையை உன்மேல் வீணாக்கவில்லை. இப்போது நீ ஒரு சாதாரண இளைஞனை கொண்டு வந்து என் வணிகக் கனவை அழிக்க. நான் சொன்னேன், குமாரும் வணிகத்தை விரிவுபடுத்த உதவுவார் என்று. அப்பா எனக்கு ஒரு கன்னத்தில் அறைந்தார். எனக்கு நம்பிக்கை வரவில்லை. அவர் ஒருபோதும் என்னிடம் உரக்கப் பேசியதில்லை. ஆனால் நான் என் விருப்பத்தை வெளிப்படுத்தியதும் குடும்ப பின்னணி அவருக்கு நினைவுக்கு வந்தது. மக்கள் என்ன சொல்வார்கள் என்பதே அவருக்கு பயம். அம்மா அப்பாவை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் அப்பா உறுதியாக இருந்தார். அவர் சொன்னார், நான் குமாரை திருமணம் செய்து கொண்டால் அவரது வாழ்க்கை முறையை விட்டுவிட வேண்டும். இதன் அர்த்தம் நான் என் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று. நான் அதிர்ச்சியடைந்தேன். ஏனென்றால் நான் குமாரை விட்டு விலக முடியாது. அவர்தான் எனக்கு வாழ்க்கையின் அர்த்தத்தை கற்றுக் கொடுத்தார். அவர் என் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தால் நான் வணிக கோப்புகளில் மட்டுமே வாழ்ந்திருக்க முடியும். எனக்கு ஒரு மிகக் கடினமான தருணம். எனது பெற்றோரையும் எனக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தவர்களையும் விட்டு விலக முடியாது. ஆனால் குமாரும் அவர் எனக்கு வாழ்க்கையை வாழச் சொன்னார். நான் என் வாழ்க்கையின் மிகக் கடினமான முடிவை எடுத்தேன். குமாருடன் வண்ணமயமான வாழ்க்கையை வாழ முடிவு செய்தேன். அப்பா என்னை தடுக்க முயன்றார். என் சகோதரிகளைப் பற்றியும் எச்சரித்தார். அவர்களின் திருமணத்திற்கும் தடையாக இருக்கும் என்றார். ஆனால் எனக்குத் தெரியும், அவர்களிடம் என் தைரியமில்லை. அவர்கள் அப்பாவின் விருப்பத்திற்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டார்கள். குமாரும் என்னை தடுக்க முயன்றார். நான் என் பெற்றோரை விட்டு விலக வேண்டாம் என்றார். ஆனால் நான் அவரில்லாமல் வாழ முடியாது. நான் அவரை மிகவும் நேசித்தேன். எனவே நான் என் அப்பாவின் பெரிய வீட்டை விட்டு வெளியேறினேன். எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் என் மனதில் ஒரு நம்பிக்கை இருந்தது. குமார் வெற்றிகரமான வணிகராக மாறியதும் அப்பா என்னை மன்னித்து குமாரையும் ஏற்றுக்கொள்வார் என்று நம்பினேன். ஆனால் இது ஒரு பெரிய தவறான எண்ணம். முன்னால் என்ன நடக்கப் போகிறது என்று எனக்குத் தெரியாது. நான் குமாரை திருமணம் செய்து கொண்டேன். அவரது சிறிய எளிய வீட்டிற்கு வந்தேன். அங்கு அவரது வயதான தாயார் தனியாக வசித்து வந்தார். குமார் அவரது ஒரே ஆதாரம். குமாரின் அம்மா ஒரு இதயபூர்வமான பெண்மணி. அவர் என்னை மிகவும் அன்பாக வரவேற்றார். நான் என் பெற்றோரின் விருப்பத்திற்கு எதிராக திருமணம் செய்து கொண்டது பற்றி ஒருபோதும் உணரவிடவில்லை. அவர் என்னை தன் மகளாகவே கருதினார். குமாரின் அப்பா ஓர் இராணுவ அதிகாரியாக இருந்தார். சில காலமாக அவர் இறந்துவிட்டார். எனவே குமாரும் அவரது தாயாரும் மட்டுமே இருந்தனர். குமார் தனியாக ஏதாவது செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தார். நான் நினைத்தேன், அப்பாவின் வீட்டை விட்டு வந்த பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு பெரிய வணிகத்தை தொடங்குவோம். ஆனால் நான் மறந்துவிட்டேன், அப்பா நாட்டின் பிரபல வணிகர்களில் ஒருவர். அவர் தன் விரோதத்திற்காக எதையும் செய்ய முடியும். முதல் சில நாட்கள் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். நாங்கள் இருவரும் உலகத்தை மறந்து ஒருவருக்கொருவர் மூழ்கினோம். எல்லாவற்றையும் வெல்ல முடியும் என்று நினைத்தோம். குமார் ஒரு புத்திசாலியான இளைஞர் என்பது எனக்குத் தெரியும். கடின உழைப்பால் விரைவில் ஒரு பெரிய வணிகத்தை உருவாக்க முடியும் என்று நம்பினேன். சிறிது காத்திருந்தால் நான் அனுபவித்த ஆடம்பரங்களை மீண்டும் பெற முடியும் என்று நினைத்தேன். எனவே நான் ஒவ்வொரு அடியிலும் குமாருக்கு ஆதரவாக இருந்தேன். குமாருக்கு ஒரு வணிகம் தொடங்க ஒரு நல்ல பங்குதாரர் தேவைப்பட்டார். லண்டனுக்குச் செல்வதற்கு முன் பல வணிகர்களுடன் பேசியிருந்தார். பலர் அவருடன் இணைய முன்வந்தனர். ஆனால் குமார் வணிகத்திற்காக வெளியேறிய போது அனைவரும் அவரை மறுத்தனர். ஏன் என்று எங்களுக்கு புரியவில்லை. முன்பு அனைவரும் வணிகம் செய்ய ஆர்வமாக இருந்தார்கள். திடீரென்று எல்லோரும் மறுத்துவிட்டார்கள். பிறகு எனக்கு புரிந்தது, இது என் அப்பாவின் செயல்தான். அவர் அனைவரையும் கண்டிப்பாக தடுத்தார், குமாருடன் வணிகம் செய்யக்கூடாது என்று.
அவர் இதையெல்லாம் செய்ததன் நோக்கம் குமார் எனக்கு தேவையான வசதிகளை தர முடியாமல் போக வேண்டும் என்பதுதான். நான் பழக்கப்பட்ட வாழ்க்கையை குமார் வழங்க முடியாதபோது நானாகவே குமாரை விட்டு விலகி அப்பாவிடம் சென்று தான் தவறு செய்துவிட்டேன் என்று ஒப்புக்கொள்வேன் என்று அவர் நினைத்தார். அப்பாவின் ஒவ்வொரு தந்திரமும் எனக்கு புரிந்தது. ஏனென்றால் நானும் முயன்றேன் எனக்கு ஒரு சிறிய வேலை கிடைக்க வேண்டும் என்று. நான் மற்றும் குமார் வீட்டை நடத்த முடியும். ஆனால் என் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. நான் சென்ற ஒவ்வொரு இடத்திலும் மக்கள் என்னை மறுத்தனர். நான் ஆச்சரியமடைந்தேன். என் அப்பாவை எல்லாரும் தெரிந்திருக்கிறார்கள். ஆனாலும் யாரும் எனக்கு வேலை தர முன் வரவில்லை. நான் பெரிய நிறுவனங்களுக்கு விண்ணப்பித்தேன். குமாருக்கும் அதே ஆலோசனை கூறினேன். தற்போதைக்கு வணிக யோசனையை மாற்றி ஒரு சிறிய வேலையை தொடங்க வேண்டும் என்றேன். ஆனால் எங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. எனக்கு அப்பாவின் மீது கோபம் வந்தது. அவர் என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிய பிறகு என் வாழ்க்கையில் ஏன் தலையிடுகிறார்? என் வாழ்க்கையிலிருந்து விலகியிருந்தால் என்னை அமைதியாக வாழ விடக்கூடாதா? ஆனால் நான் இன்னும் குமாருடன் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் அவர் ஒருபோதும் என்னை குறை சொல்லவில்லை. நான் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டு வந்தேன். ஆனால் குமாருடன் நடத்திய வாழ்க்கை முன்பை விட சிறந்ததாக இருந்தது. ஏனென்றால் குமார் என்னை மிகவும் நேசித்தார். அவர் செய்ய முடிந்த எல்லாவற்றையும் செய்தார். எங்களுக்கு எங்கும் வேலை கிடைக்காத போது குமார் கடின உழைப்பு செய்யத் தொடங்கினார். அவர் சில சமயங்களில் ஒரு கடையில் விற்பனையாளராக வேலை செய்வார். சில சமயங்களில் காவலாளியாக வேலை செய்வார். எந்த வேலை கிடைத்தாலும் இரண்டு நேரம் சாப்பாட்டிற்காக அதை செய்வார். நான் அவருடன் இருந்தேன். எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தது. எங்கள் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகினாலும் நாங்கள் ஒருவரையொருவர் நேசித்து மகிழ்ச்சியாக இருந்தோம். நாங்கள் சம்பாதித்ததைக் கொண்டு இரண்டு நேரம் சாப்பிட முடிந்தது. பிறகு என் வாழ்க்கையில் ஒரு புதிய மகிழ்ச்சி வந்தது. திருமணமான 2 வருடங்கள் கழித்து எங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். இந்த சிறிய கிஷோரை பெற்றதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். நாங்கள் ஏழ்மையில் வாழ்ந்தாலும் எல்லா நிலையிலும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஏனென்றால் நாங்கள் ஒருவரையொருவர் முற்றிலும் நேசித்தோம். ஒரு நாள் நாங்கள் அப்பாவை சமாதானப்படுத்தி வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. நான் அவரது அன்பான மகள். அவர் என் மீது எவ்வளவு காலம் கொடுமை செய்ய முடியும்? கிஷோர் சிறிது பெரிதான போது என் வாழ்க்கையில் ஒரு புதிய புயல் வந்தது. நான் என் வாழ்க்கையை மேம்படுத்தும் கனவு காண்கிறேன். ஆனால் என் வாழ்க்கை என் வழியில் செல்வதை நிறுத்திவிட்டது என்பது எனக்கு தெரியாது. இப்போது அது என்னை ஒரு புதிய சோதனையில் ஆழ்த்தப் போகிறது. அன்று நான் சமையலறையில் உணவு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்தேன். அப்போது எனக்கு செய்தி வந்தது, குமாருக்கு ஒரு மோசமான விபத்து நடந்தது என்று. அக்கம் பக்கத்தில் சிலர் வந்து சொன்னார்கள், குமாரை கடுமையான காயங்களுடன் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றதாகவும் அவரது உயிருக்கு ஆபத்து என்றும். இந்த செய்தியைக் கேட்டதும் எனக்கு உணர்வே இல்லை. நான் சிறிய கிஷோரை எடுத்துக்கொண்டு குமாரின் அம்மாவை ஊக்கப்படுத்தி மருத்துவமனைக்கு புறப்பட்டேன். என் ஒவ்வொரு அடியும் கனமாக இருந்தது. என் முழு வாழ்க்கையும் என் கையிலிருந்து நழுவுவது போல் உணர்ந்தேன். நான் மருத்துவமனை வந்ததும் ஒரு கெட்ட செய்தி எனக்காக காத்திருந்தது.
குமார் என்னையும் ஒரு சிறிய குழந்தையையும் தனியே விட்டுச் சென்று விட்டதாகச் சொன்னார்கள். அவர் இனி உயிருடன் இல்லை. அவரது காயங்கள் மிகவும் கடுமையாக இருந்தன. அவர் உயிர் பிழைப்பது சாத்தியமில்லை. இந்தச் செய்தியை கேட்டதும் குமாரின் அம்மாவுக்கு இதய நோய் தாக்கம் ஏற்பட்டது. குமாரின் மரணத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் அவரது தாயாருக்கு ஒரே மகன், அவரது வாழ்க்கையின் சேமிப்பு. அவரால் எப்படி இந்த செய்தியை தாங்கிக் கொள்ள முடியும்? எனவே குமாருடன் சேர்ந்து அவரும் அதே நிமிடத்தில் இந்த உலகை விட்டுச் சென்றார். எனக்கு கைகால் சுளுக்கின. நான் குமாரை பார்க்கவே இல்லை. அவரது அம்மா உலகை விட்டுச் செல்வதை பார்த்ததும் நானும் என் உயிரை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் நான் சிறிய கிஷோருக்காக வாழ வேண்டியிருந்தது. அவர் மட்டும்தான் குமாரின் நினைவு சின்னமாக என் பக்கத்தில் இருந்தார். நான் மிகவும் தைரியமாக இருந்தேன். குமாரின் நண்பருடன் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். அவர்தான் குமாரின் விபத்துச் செய்தியை தெரிவித்தார். ஆனால் வெறுமையான வீட்டை பார்க்கும்போது நான் தடுமாறி விழுந்தேன். 6 நாட்கள் கண்மூடித்தனமாக இருந்த பிறகு நான் உணர்வு பெற்றபோது குமாரும் அவரது அம்மாவும் அடக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். நான் அழுதேன். ஏனென்றால் நான் அவர்களை கடைசியாக பார்க்கவே இல்லை. என் முழு உலகமும் ஒரு தாக்குதலில் இருளாக மாறியது. நான் அப்பாவின் வீட்டை விட்டு வெளியேறியபோது மிகவும் பலமாக இருந்தேன். ஆனால் இப்போது ஒரே நொடியில் நொறுங்கி சிதறினேன். பிறகு எனக்கு வேறு வழியில்லை. நான் அப்பாவின் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். நான் தனியாக கிஷோரை சமாளிக்க முடியாது. யாராவது என்னை ஆதரித்தால் நான் கிஷோரை கவனிக்க முடியும். ஆனால் எனது பெற்றோர் ஒரு நிபந்தனையை விதித்தார்கள். நான் குமாரின் குழந்தையை விட்டுவிட்டால் அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள் என்று. நான் எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? குமார் என் வாழ்க்கை. கிஷோரில் என் உயிர் வசிக்கிறது. நான் என் வாழ்க்கையை இழந்துவிட்டேன். என் உயிரை என் கைகளால் எப்படி பலி கொடுக்க முடியும்? அப்பா என் நிலையை பார்த்து இரக்கம் கொள்வார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் என்னை வீட்டு வாசலிலிருந்தே திருப்பி அனுப்பினார்கள். நான் என் சிறிய உயிருடன் திரும்பி அதே வாசலுக்கு வந்தேன். அங்குதான் நான் குமாருடன் சேர்ந்து வாழ்க்கை கனவுகளைக் கண்டேன். ஆனால் அவை வலுப்பெறுவதற்கு முன்பே அவர் என்னை தனியாக விட்டுவிட்டார். நான் அந்த வெறுமையான வீட்டில் நின்று யோசித்தேன். இப்போது நான் என்ன செய்வது? குமார் மட்டும்தான் என் ஆதாரம். நான் கடின உழைப்பு செய்ய முடியும். ஆனால் பிறகு கிஷோரை யார் பார்ப்பார்கள்? நான் அவரை யாரிடம் விட்டு வேலை செய்வது? எனக்கு எந்த வழியும் இல்லை. நான் ஒரு கொடூரமான தாயாக மாறுவதாக உணர்ந்தேன். என் குழந்தையை ஒரு சுமையாக கருதுகிறேன். ஏனென்றால் நான் கட்டாயப்படுத்தப்பட்டேன். ஆனால் நான் எதையாவது தவறாகச் செய்வதற்கு முன் குமாரின் ஒரு நண்பர் எனக்கு ஒரு பெரிய காலனி பற்றிச் சொன்னார். நான் அங்கு சென்றால் எனக்கு ஒரு வேலை கிடைக்கலாம். கிஷோருக்கும் எனக்கும் போதுமானதாக இருக்கலாம். நான் கிஷோரை என் கையில் எடுத்துக்கொண்டு அந்த காலனியை நோக்கி நடந்தேன். ஏனென்றால் நான் கிஷோருக்காக வாழ வேண்டும். இந்த அப்பாவி குழந்தைக்கு எந்த குற்றமும் இல்லை. அது ஒரு மிகப்பெரிய காலனி. அங்கு பெரிய பெரிய வீடுகள் இருந்தன. அந்த வீடுகளை பார்த்ததும் என் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. ஏனென்றால் எனக்கும் ஒரு அத்தகைய வீடு இருந்தது. ஆனால் நான் என் கண்ணீரை துடைத்துக் கொண்டேன். இப்போது அந்த பெரிய வீடுகளின் ஏக்கம் எனக்கு இல்லை. அது நீண்ட காலத்திற்கு முன்பே இறந்துவிட்டது. மிகவும் சிரமப்பட்டு அந்த காலனியில் உள்ள சில பங்களாக்களில் வேலைக்காரியாக வேலை கிடைத்தது. என் இதயம் உடைந்தது. என்னிடம் பெரிய பட்டங்கள் இருந்தன.
நான் ஒரு வணிகரின் மகள். ஆனாலும் இரண்டு நேரம் சாப்பாட்டிற்காக இந்த பங்களாக்களில் வேலைக்காரியாக வேலை செய்ய வேண்டியிருந்தது. இது எல்லாம் என் அப்பாவின் காரணமாகவே நடந்தது. ஆனால் நான் என் மகனுக்காக அனைத்தையும் ஏற்றுக்கொண்டேன். இந்த காலனியில் வேலை செய்வதால் எனக்கு ஒரு நன்மை ஏற்பட்டது. இந்த காலனியில் வேலையாட்களுக்காக சில குடியிருப்புகள் கட்டப்பட்டிருந்தன. தொலைதூரத்திலிருந்து வரும் வேலையாட்கள் அங்கு தங்கினார்கள். அப்போது நான் குமாரின் வீட்டை எப்போதுமாக மூடிவிட்டு கிஷோரை அழைத்துக் கொண்டு அங்கேயே ஒரு சிறிய சேவையாளர் குடியிருப்பில் தங்கினேன். எனக்கு இது ஒரு வரப்பிரசாதத்தை விட குறைவாக இல்லை. ஏனென்றால் நீண்ட காலத்திற்குப் பிறகு நான் கிஷோருக்கும் எனக்கும் இரண்டு நேரம் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்தேன். எனக்கு வசிக்க பாதுகாப்பான இடமும் கிடைத்தது. நான் அந்த சேவையாளர் குடியிருப்புகளில் தங்கி ஒரு ஆண்டுக்குப் பிறகு 3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. நான் கிஷோருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். குமார் இல்லாமல் வாழ கற்றுக்கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் என் கண்களுக்கு முன்னால் என் கடந்த காலம் மீண்டும் புத்துயிர் பெற்றது. அன்று ஒரு பங்களாவில் விருந்து நடந்தது. ஏனென்றால் அந்த பங்களாவின் உரிமையாளர் திரும்பி வருகிறார். காலனியின் பெரும்பாலான வேலையாட்கள் அங்கே கூடினார்கள். நானும் கிஷோரை மற்ற குழந்தைகளுடன் விளையாட விட்டுவிட்டு என் வேலையில் ஈடுபட்டேன். எனக்கு இந்த காலனியில் 3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. எனவே அருகிலுள்ள அனைத்து வேலையாட்களுடனும் எனக்கு நன்கு பழக்கம் ஏற்பட்டது. நான் கிஷோரை மற்ற குழந்தைகளுடன் விளையாட அனுப்புவேன். முழு பங்களாவிலும் ஒரு தனி கலகலப்பு இருந்தது. ஏனென்றால் வரவிருக்கும் முதலாளிக்கு வரவேற்பு தயாராகிக் கொண்டிருந்தது. ஆனால் நான் வரும் முதலாளியை பார்த்ததும் என் உணர்வுகள் பறந்தோடின. முதல் பார்வையில் என் முன்னால் குமார் நின்றதாக எனக்கு தோன்றியது. ஆனால் அடுத்த கணம் அந்த எண்ணத்தை மனதிலிருந்து தள்ளிவிட்டேன். குமார் இறந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர் எப்படி உயிருடன் இருக்க முடியும்? ஆனால் என் இதயம் என் வார்த்தையை ஏற்கத் தயாராக இல்லை. அந்த நபர் குமாரைப் போலவே இருந்தார். அவரது ஆடை அலங்காரம் மட்டும் சற்று வித்தியாசமாக இருந்தது. நான் முழு நாளும் பயந்து நடுங்கி அந்த நபரை மறைத்து மறைத்து பார்த்துக் கொண்டிருந்தேன். பிறகு அவர் மற்ற வேலையாட்களிடம் என்னை பற்றி கேட்டுவிட்டு என்னிடம் வந்தார். அவர் என்னிடம் கேட்டார், உங்கள் பெயர் பிரியாதானே? அவரது குரல் கூட குமாரைப் போலவே இருந்தது. ஆனால் அவர் என் குமார் எப்படி இருக்க முடியும்? அவர் என் குமார் என்றால் அவர் என்னிடம் கேட்க மாட்டார். மாறாக அவர் என்னை பார்த்து மகிழ்ச்சியால் குதிப்பார். ஏனென்றால் அவர் என்னை இதயம் முழுவதுமாக நேசித்தார். அவர் சொன்னார், அவர் குமார் இல்லை, அரவிந்த் என்று. பிறகு நான் என் மனதில் வரும் எண்ணங்களை தள்ளிவிட்டேன். அவர் என் குமார் இல்லை என்று. ஆனால் நான் முழு இரவும் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன். சில நாட்களுக்குப் பிறகு அந்த மனிதர் என்னை தன் பக்கமாக அழைத்தார். நான் குமார் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அவரை எதிரில் பார்த்ததும் என் இதயம் மீண்டும் துடித்தது. குமாரின் மரணச் செய்தியை நானே கேட்டிருக்கிறேன். பிறகு அவர் குமார் எப்படி இருக்க முடியும்? ஆனால் அப்போது என் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. என் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை எழுந்தது. நான் குமாரின் மரணச் செய்தியை மட்டுமே கேட்டேன். அவரை இறந்த நிலையில் பார்க்கவில்லை. பிறகு அந்த அரவிந்த் என்கிற மனிதர் என்னிடம் தனது கதையைச் சொன்னார். அதைக் கேட்ட பிறகு என் மனதில் வந்த எண்ணம் சரியானது என்று எனக்கு நம்பிக்கை வந்தது. அவர் தனது பெயர் அரவிந்த் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், 3 ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. அதன் பிறகு அவருக்கு தனது கடந்த காலத்தின் ஒரு பகுதி நினைவில் இல்லை. ஆனால் அவர் உணர்வு பெற்றபோது தன்னை ஒரு பெரிய பணக்காரனின் வீட்டில் கண்டார் என்றார். அந்த மனிதர் மிகவும் வயதானவர். அவர்தான் அவரிடம் சொன்னார், அவரது பெயர் அரவிந்த் என்று. அவர் அவரை அமெரிக்காவிற்கு அழைத்துச் சென்றார். ஏனென்றால் அந்த மனிதருக்கு குழந்தைகள் இல்லை. எனவே அவர் ஜமாலை தனது மகனாக ஏற்றுக்கொண்டார். அரவிந்த் அமெரிக்காவில் அவரது வணிகத்தை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் வந்த காலனியும் அந்த வயதான மனிதரால் கட்டப்பட்டதுதான். நான் ஜமாலின் கதையைக் கேட்டபோது மகிழ்ச்சியால் மூர்ச்சையடையும் நிலைக்கு வந்தேன். உலகில் அற்புதங்கள் நடக்கும் என்று நம்பவே இல்லை. என் குமார் மீண்டும் எனக்கு கிடைத்துவிட்டார். நான் இழந்த உலகம் மீண்டும் கிடைத்தது போல் உணர்ந்தேன். நான் ஜமாலுக்கு என் மற்றும் அவரது பழைய புகைப்படங்களை காட்டினேன். அதில் நாங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தோம். பிறகு கிஷோரை பற்றியும் சொன்னேன். என் பேச்சைக் கேட்டதும் அவர் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவர் எனக்கு முன்னால் அழத் தொடங்கினார். அவருக்கு எதுவும் நினைவில் இல்லை. ஆனால் என்னிடம் இருந்த புகைப்படங்களையும் கிஷோரை பார்த்ததும் நான் பொய் சொல்லவில்லை என்று அவருக்கு நம்பிக்கை வந்தது. கிஷோரை கட்டிப்பிடிக்கும்போது குமாரின் முகத்தில் இருந்த அந்நியத்துவம் சில கணங்களுக்கு மறைந்தது என்று உணர்ந்தேன். நான் முதல் பார்வையில் உணர்ந்தது. குமாரும் பலமுறை என்னிடம் சொல்வார், கிஷோரிடம் ஒரு பிரிவினை உணர்கிறேன் என்று. அவர் தன் இருப்பின் ஒரு பகுதி போல உணருகிறார் என்று. நான் அவரது இந்த வார்த்தைகளை கேட்டு இதயத்தில் சிரிப்பேன். ஏனென்றால் அவர் சரியாகத்தான் சொல்கிறார். இன்று எனக்கும் குமாருக்கும் ஒன்றாக 3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அவரும் ஒப்புக்கொண்டார், அவர்தான் என் குமார் என்று. ஏனென்றால் நானும் கிஷோரும் அவரிடம் நெருக்கமாக வரும்போது அவரது இதயமும் என் மனம் போலவே பதறுகிறது என்பதை அவரும் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் உள்ளது. அவரது கடந்தகால நினைவுகளை நான் அவருக்கு திரும்பக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவருக்கெல்லாம் நினைவுக்கு வந்தால் அவர் தனது அம்மாவின் மரணத்திற்கு என் அப்பாவை குற்றம் சாட்டலாம். ஏனென்றால் அவரது காரணமாகத்தான் எங்கள் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. இந்த நிலைக்கு வந்தது. நான் அந்த மனிதருக்கு பிரார்த்தனை செய்வதை நிறுத்துவதில்லை. அவர் குமாரை தனது மகனாக கருதி அவரை பாதுகாத்தார். தனது முழு வணிகத்தையும் அவரிடம் ஒப்படைத்தார். இன்று நான் நினைக்கிறேன், நான் நிலைமைகளால் கட்டாயப்படுத்தப்பட்டு என்னையும் கிஷோரையும் கொன்றிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? நான் முயற்சி செய்கிறேன் என் அப்பாவை மறக்க. ஏனென்றால் அவரது காரணமாகத்தான் நான் என் வாழ்க்கையை ஒரு மிகவும் ஆபத்தான முற்றிலிருந்து திரும்பப் பெற்றேன். பிரியா மற்றும் குமாரின் அரவிந்த் இந்த நெஞ்சை உருக்கும் கதை காதல், இழப்பு மற்றும் விதியின் விசித்திரமான விளையாட்டுகளை பேசுகிறது. இந்த கதையின் நிறைவாக வாசகர்களுக்கான இறுதிச் செய்தி இதோ.
நிறைவுரை. விதியின் பிடியில் வாழ்வின் மீட்சி. வாழ்க்கை என்பது நாம் எதிர்பார்க்காத திருப்பங்களால் நிறைந்தது என்பதற்கு பிரியாவின் கதையே ஒரு சிறந்த சாட்சி. ஒரு சாதாரண பெண்ணாக காதலுக்காக தன் ஆடம்பர வாழ்க்கையைத் துறந்து வறுமையிலும் செழுமையான அன்பைக் கண்டவர் அவர். ஆனால் விதி அவருக்கு வைத்த சோதனை மிகக் கொடியது. தன் கணவனை இழந்ததாக நினைத்து கைக்குழந்தையுடன் நடுத்தெருவில் நின்றபோதும் அவர் காட்டிய மன உறுதிதான் இன்று அவரை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இந்த கதை நமக்கு உணர்த்தும் பாடங்கள்: நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. குமார் இறந்துவிட்டார் என்ற செய்தியை தாண்டி தன் மகனுக்காக பிரியா உழைத்த உழைப்பும் மன உறுதியும்தான் இன்று மீண்டும் அதே குமாரை அரவிந்த் என்ற பெயரில் அவரிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. உலகம் கைவிட்டாலும் நம் உழைப்பும் உண்மையும் நம்மை ஒருபோதும் கைவிடாது. பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. பிரியாவின் தந்தை எவ்வளவு பெரிய வணிகராக இருந்தாலும் அவரால் தன் மகளுக்கு மன அமைதியையோ மகிழ்ச்சியையோ தர முடியவில்லை. ஆனால் வறுமையில் இருந்தாலும் குமார் கொடுத்த அந்த அன்புதான் பிரியாவை இன்று வரை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. மன்னித்தலும் கடந்து போதலும். தன் தந்தை செய்த சதித்திட்டங்களால்தான் இவ்வளவு துயரங்களைச் சந்தித்தோம் என்று தெரிந்தும் பிரியா இப்போது அமைதியையே விரும்புகிறார். பழைய கசப்புகளை தோண்டி எடுத்து மீண்டும் ஒரு போராட்டத்தை தொடங்குவதை விட கிடைத்திருக்கும் இந்த மறுவாழ்வை தன் மகனோடும் நினைவிழந்த கணவனோடும் மகிழ்ச்சியாக கழிக்க அவர் எடுத்த முடிவு மிகவும் முதிர்ச்சியானது. வாசகர்களுக்கு ஒரு வேண்டுகோள். வாழ்க்கையில் சில நேரங்களில் இருள் சூழ்ந்திருப்பது போலத் தோன்றலாம். ஆனால் அந்த இருளுக்குப் பின்னால் ஒரு விடியல் நிச்சயம் உண்டு. பிரியாவுக்கு தன் கணவன் ஜமாலாக திரும்பக் கிடைத்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் இழந்தவை ஏதோ ஒரு வடிவில் நிச்சயம் திரும்ப வரும். அதற்கு தேவை பொறுமையும் தளராத நம்பிக்கையும் மட்டுமே.